டாடா செய்தி போட்டு வெயிட் பண்ண டாடா செய்தி போட்டு.
டாடா வெளியே போட்டோம், டாடா வெளியே போட்டோம், பேரிகார்டு கேட்ட திறந்துருவாங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பட்டமங்கலம் நாடு வெளியாரி முத்துக்காளியம்மாள் துணையோடு
வெளியாரி வீரன் கோவில் காளை இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு
வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை சீமை வீரர்கள் என்று துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடு புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் நிலப்பாடுடி முத்து செல்வம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் துணையோடு
வடமஞ்சி விரட்டினுடைய சூப்பர் ஸ்டார் வெளியார் வீரன் கோவில் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
வர்ணனையாளரை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் டி கா பி எல் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அவர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை மண்ணின் மைந்தன், இந்த மண்ணுக்கே சொந்தக்காரர் சிவகங்கை சீமையின் முடிசூடா மன்னனாகவும் எங்களுக்கெல்லாம் மன்னனாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கும் அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் அவர்கள் எங்களது வர்ண அவர்களுக்கு சிறப்பு பரிசாக ரொக்க பரிசாக வழங்கியுள்ளார். அதற்கு எங்களது விழா குழு சார்பாகவும் வர்ண குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பட்டமங்கல நாடு முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாறு வீரர் கோவில் காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையா இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
தம்பி இன்னொரு காரணம் சொல்லுங்க, இன்னொரு மைக் கொண்டு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருமாவளவன் கேட்டியார் தர்மராஜ் அவரது மாடல் கால் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாடு சொல்வது. சீட்டியடியுங்கள், வீரட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தண்ணீர வெற்றி பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பு ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற தூத்துக்குடி கே கே உமாதேவன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
எப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காலை வடமாடு சூப்பர் ஸ்டார் வெளியாரி வீரன் காலை களத்திலே நோக்கி இருக்கிறான். வீரர்களை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட போட்டு போட்டு தம்பி எச்சரிக்கையா இருங்க. அம்மா வீரர்களே, அம்மா கோபத்தை குறைச்சிக்க சாமி. அருமை அருமை அருமையான ஆட்டம். அங்கம் புழுதி பக்க கொம்பெல்லாம் சந்தன பூசி சங்கு சங்கு என்று ஆடிய காலை வீரமான காலை முன்மாலை முத்துக்களை கல்மா சூப்பர் மாடு புடிச்சுக்க ஒரு தம்பி யாரும் வாழ வாழ பிடிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ பிடிச்சிடக்கூடாது. ஆமா, நான் அந்த வாழையில வந்துச்சு, மன்னிச்சுக்கங்க.
சீமையை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கரவசம்
அமைதியாக எல்லாம் சீமையை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை பட்டணம் நாடு
எங்கள் கருவில் சுமந்த ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு வெளியாறு வீரன் கோவில் காலை.
வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காளை.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்றார்.
வடமஞ்சி விரட்டியே விளக்கென்று தனி முத்திரை பதித்தார்.
சிவகங்கை சீமை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
ஒத்துக்காளி அம்மா வெளியேறு வெளியாறு வீரன் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
கருணை நாயகனா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்கள் கருவி சுமந்து ஈன்றெடுத்த தாய் முத்துக்காளி அம்மாள் கோவிலுடைய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாவட்ட வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடமஞ்சி விரட்டுடைய சூப்பர் ஸ்டார் வெளியாரி முத்துக்காளி அம்மா வெளியேறு வெளியாரி வீரன் கோவில் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப விரைந்து வாங்க
வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காலை. எதிர் ஆள் தமிழ்
களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்ட திருவாரூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காலை விரைந்தாடு
சந்தோஷமே சந்தோஷமே சந்தோஷமே.
ஒரு பத்து நிமிஷம் மூணு கேம் விளையாடணும். நேரம் ஆயிட்டு தண்ணி இருக்கான்னு தெரியல. பார்த்து பார்த்து வாங்கிட்டு இங்கிட்டு கூப்பிடு ஏழுமே. நல்ல நல்ல தண்ணியா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
நீங்க இங்க வேலை பார்க்கிற சிறப்பு சட்டை போட்டிருக்கிற விழாக்குழு உறுப்பினர்கள்
ஆ ஐஸ் வாட்டர்.
தயவு செய்து அந்த வாடிக்கு வெளியே நில்லுங்க. நீங்களே வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுத்திருக்குங்கிறது ஒரு மரியாதை. அந்த மரியாதைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்?